வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு நாலு பசங்க, அதாவது ஆந்திராவில் வந்து விசாகப்பட்டினம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து மகாராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற ஸ்கூலில் வந்து ஒரு நாலு பசங்க வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சினிமாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி நம்மளும் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்டலை விட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. அப்புறம் என்ன ஆகுது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஆந்திராவில் வந்து விசாகப்பட்டினம் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து மகாராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து ஒரு நாலு பசங்க படிக்கிறாங்க. அவங்க வந்து ஹாஸ்டல் ஹாஸ்டலில் இருக்கிறாங்க. நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்குன்னு வச்சுங்க. அங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த சண்டே வந்து ஒரு படம் பார்க்குறாங்க. ஹாஸ்டலில் படம் போடுவாங்க சண்டே அன்றைக்கி. அது மாதிரி போடுறாங்க. என்ன படம்னா, துல்கர் சல்மான் நடித்த LUCKY BHASKAR அப்படிங்கிற படம் போடுறாங்க போல. அந்த படத்தை வந்து இவங்க பார்த்துட்டு அந்த படத்தில் இன்ஸ்பயர் ஆகி என்னென்னா, அந்த படத்தில் என்ன கதைன்னா, அவர் வந்து ஃபேமிலியில் வந்து அவங்க அப்பா வயசான அப்பா, ஒய்ஃபு, பையன், அப்புறம் பிரதர் சிஸ்டர் அப்படிலாம் இருக்கும். நிறையா ஜாயிண்ட் ஃபேமிலி. அதில் வந்து ஒரு பேங்க்கில் வந்து ஒரு கேஷியராக இருக்கிறாரு. அப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரையும் காப்பாற்றணும். அதனால் வந்து ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் உதாசீனப்படுத்துகிறாங்க. இவர் வறுமை கொஞ்சம் ஏழ்மையாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்துகிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு பேங்க்கில் நடந்த ஒரு இல்லீகல் ஒரு டிரான்சாக்ஷனில் வந்து அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு, ப்ளஸ் இன்னும் நிறைய வழியில் அப்புறம் வந்து ஹவாலா பணத்தெல்லாம் எப்படி வந்து ஐடியில் மாட்டாமல் எப்படி அதை வந்து பணமாக வந்து மாற்றுறது, கரெக்டாக பணமாக மாற்றுறது அப்படிங்கிறத, அந்த ஹவாலா எப்படி ஐடியில் சிக்காமல் மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி பண்ணி இப்படிலாம் நிறையா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி அவர் நல்லா சம்பாரித்து நல்லா வீடு காரு பங்களான்னு சொல்லி வாழறாரு. இது மாதிரி தான் ஒரு அந்த படத்தோட கதை. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த பசங்க சண்டே அன்னைக்கு பார்க்குறாங்க. உடனே மண்டே அன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு நை சின்ன கிளாஸ் பசங்க, ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் பசங்க, என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க என்னன்னு தெரில. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த படத்தில் வர மாதிரியே பார்த்து இதே மாதிரி நாங்களும் வந்து போயிட்டு சம்பாரிச்சுட்டுலாம் வருவோம், காசோடு தான் வருவோம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு பையன் வந்து டுவெல் தௌசண்ட் பணம் கொண்டுருக்கிறான். அதை வந்து ஃபீஸ்லாம் கட்டிட்டு பாக்கி பணத்தை ஒரு எயிட் தௌசண்ட் ஃபீஸ் கட்டிட்டு பாக்கி ஃபோர் தௌசண்ட் வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்ணுறான், ஹாஸ்டல்லேருந்து எல்லாருக்கும் வந்து தெரியாமல் நைட்டில் வந்து அந்த கேட்டெல்லாம் தாண்டி குதிச்சு பேக் எடுத்துக்கிட்டு அந்த பேக்கை போட்டுட்டு வெளியில் தாண்டி குதிச்சு போயிட்டு ரோட்லேருந்து போயிட்டு ஓடி இருக்கிறாங்க. இதை வந்து ஹாஸ்டலில் வந்து மறுநாள் பார்த்துக்கிறாங்க. சண்டே மண்டே நடந்திருக்கு. ச டியூஸ்டே பார்த்துட்டு பசங்களை காணும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து இங்கே யாரும் வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, பசங்க ஹாஸ்டல் இருக்க சமயத்தில் ஃபோன் பண்ணி உங்க பசங்களை காணோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. எங்கே போனாங்களோ என்னவோ என்ன ஆச்சுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து போலீஸில் வந்து ஹாஸ்டல்லேருந்து ஸ்கூல்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, பசங்களை மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம். போலீஸ் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்க்குறப்ப தான் தெரியுது அந்த பசங்க வந்து இது மாதிரி வந்து கேட்ட வந்து தாண்டி குதிச்சு போயிட்டு வெளில போற மாரி ஓடியிருக்கிறாங்க. பேக்லாம் தூக்கிட்டு அத பார்த்துருக்காங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் வந்து இது மாரி வந்து இந்த படத்த பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி, இதே மாரி வந்து நாங்களும் சம்பாரிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இத வந்து பார்த்துட்டு தான் அவங்கள ஒரு நெறையா ம் நெறையா டீம்லாம் வச்சு பசங்கள தேட ஆரம்பிச்சுக்கிறாங்க. தேட ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து வைசாக்லேருந்து போயிட்டு இப்ப இதுகிட்ட விஜயவாடாட்ட பசங்க இருக்காங்கன்னு சொல்லி ட்ரேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு தெரியாம, ஏன்னா போலீஸ பார்த்து வேற எங்கேயாவது போயிடுவாங்கன்ட்டு, அவங்கள ஜாக்கிரதையா அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க போலீஸு. இதுதாங்க மேட்ரு. இதுல என்னன்னா, இது நடந்திருக்கு. இது வந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க வந்து ஒரு சினிமாவ பார்த்துட்டு, இது வந்து நிஜமா பண்ண முடியுமா? அட்லீஸ்ட் வந்து சில பேர் நெறைய கேள்விப்பட்டிருப்போம். எப்படின்னா, ஊர்ல வந்து வ- ஒரு கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாரி இருக்கும். அவங்க ஊர்ல வந்து ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, போயிருப்பாங்க. ஸோ சினிமால நடிக்கணும், நான் இல்ல ஃபாரின் போய் சம்பாரிச்சுட்டு வரணும், இல்ல சினிமால நடிச்சு முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்ததா கேள்விப்பட்டிருக்கோம். வந்துட்டு இங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அதுக்காக முயற்சி எடுத்து நெறைய பேர பார்த்து முன்னேறுவாங்க. இல்ல யாரையா புடிச்சு ஃபாரின் போய் சம்பாரிப்பாங்க. இது மாரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஸ்கூல்ல படிக்கிற ஒரு டீனேஜ் பசங்க, ஒரு பதினாறு, பதினஞ்சு வயசு பசங்க, இத பார்த்துட்டு எப்படி, அதுவும் வந்து ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்கிற பசங்க ஓரளவு நல்லா தெரிஞ்சிருக்கும் விபரம். அவங்க எப்படி இதுல போய் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி போனாங்கன்னு சொல்ல. அட்லீஸ்ட் ஒருத்தர சொல்றப்ப மத்த பசங்களாச்சும் அப்படி முடியாதுன்னு சொன்னா பரவால்ல. நாலு பேரும் ஒரே தாட் ப்ராசஸ்ல வந்து கிளம்பி போயிருக்கிறாங்க. அது என்னன்னு புரியல. என்ன நினைச்சு சினிமா வந்து இவ்வளோ தூரம் ஒருத்தர வந்து எவ்வளோ பாதிச்சிருக்குங்கிறத நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணுங்க அத. இது மாரி கிளம்பி போயிட்டாங்க. இப்போ ஓகே. இது மாரி இல்லாம வேற மாரி ஏதாவது எவ்வளோ ப நடக்குது பாருங்க. இந்த பணம் சம்பாரிக்கணும்னு சொல்லிட்டு வேற ஏதாவது இல்லீகல்ல போய் சேர்ந்து கிந்து ஏதாவது மாட்டியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் பாருங்க. நல்ல வேளை பார்த்துட்டாங்க. ஆனா கூட்டிட்டு வரல இன்னும். அ விஜயவாடால இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுச்சு. அந்த பணத்த வச்சுட்டு அப்படி போயிருக்கிறாங்க. அங்க போய் பணம் இல்லாம போனா என்ன ஆயிருக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. பணம் இல்லாம போயிட்டு வேற ஏதாவது ஏதோ கும்பல்ல போய் சேர்ந்து மாட்டி அது மாரிலாம் போயிருந்ததுன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ்லாம் வந்து பசங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஸ்கூல்ல வந்து வீட்லருந்து டே ஸ்காலரா போ முடியாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்ல விடுறாங்க. ஹாஸ்டல்ல வந்து ஹாஸ்டல்ல பார்த்துப்பாங்கன்னு நம்பி விட்டுருக்காங்க. அந்த ஹாஸ்டல்ல வாட்ச்மேன் இருப்பாரு, வார்டன் இருப்பாங்க, எல்லாமே இருக்காங்க. எல்லாரையும் மீறி ஒருத்தவங்க கேட்ட தாண்டி குதிச்சு போறாங்கன்னா, அந்த அளவுக்கு என்ன ஒரு அங்க பாதுகாப்பு இருக்கு பாருங்க. இப்ப மத்தவங்கலாம் பசங்கள விட்டவங்கலாம் என்ன நினைப்பாங்க? இப்ப ஒருத்தர பார்த்து மத்தவங்களும் கத்துப்பாங்க. அவ என் பேரண்ட்ஸ்லாம் எப்படி நம்பி விட முடியும்? அ பசங்களுக்கு பாதுகாப்பு இருக்குமோ? என்ன ஆகுமோ? ஏதோ அப்படின்னு சொல்லி எது வேணா நடக்கலாம். ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. இத வந்து கண்டிப்பா வந்து அந்த நிர்வாகமும், போலீஸு அப்புறம் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு நல்ல இதா இருக்கணும். அது ஒரு விஷயங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, சினிமா வந்து இதுல என்ன ஒரு பொழுதுபோக்கு தான் சினிமா. சில பேர் பொழுது போகலைன்னா சினிமா பார்க்கணும்னு போவாங்க. ஆனா இவங்க சில பேர் வந்து சினிமா பார்க்கிறதே ஒரு பொழுதுபோக்கா வச்சிருப்பாங்க. ஃபுல்லா சினிமா அடிக்ட் ஆகி சினிமா, சினிமா சொல்லிட்டு வாரத்துல ரெண்டு படம், மூணு படம்லாம் பார்க்குறவங்க கூட இருப்பாங்க. அதே மாரி ஒரே படத்த கூட நல்லா புடிச்சுன்னா பத்து தடவ, நூறு தடவ பார்த்தெல்லாம் கூட நெறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது மாரி கூட இருக்கிறாங்க. ஸோ இந்த சினிமா ஒரு பொழுதுபோக்கு வந்து யங்ஸ்டர வந்து அ யங்ஸ்டருக்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கணும். இது மாரி பாதிக்கிற மாரி இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதுமாரி படத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா, தப்பு செஞ்ச மாரி காமிச்சாலும், அ அதுக்கு வந்து தண்டனை அனுபவிக்கிற மாரி கிளைமேக்ஸ்ல வச்சு முடிச்சிரணும். தப்பு செஞ்சுட்டு தப்பிக்கிற மாரி வச்சோம்னா, அது எல்லாருக்கும் வந்து பார்க்குறவங்கலாம் இப்ப என்ன நெறைய பேர் வந்து சினிமாவ வந்து அவங்க ரியல் லைஃபோட ஒப்பிட்டு அதே மாரி இருக்கும்னு நெறைய பேர் வந்து நெறைய கேஸஸ் பார்க்குறோம். இந்த சினிமால வர மாரி, அந்த சினிமால வர மாரி நடந்ததுன்னு சொல்லி அது மாரி பண்ணாங்க. எவ்வளோ நம்ம சினிமால வச்சு நெறைய கேஸஸ் வந்திருக்குது. நெறைய தப்பு நடந்திருக்குது. சினிமால வர மாரி அப்படின்னு சொல்லி நெறைய சொல்லியிருக்காங்க போலீஸ். நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ சினிமால வர்றது வந்து இது மாரி பார்த்து எடுத்துக்கிறாங்கன்னா, சினிமா வந்து ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணிக்கிட்டு, அதே மாரி அந்த சினிமால நடக்கிறது உண்மைன்னு நம்பி அந்த அளவு பண்றாங்க. ஸோ சினிமால நடந்தா கூட அத க கதைக்கா தான் எடுக்குறாங்க. அதுல கடைசியில வந்து அவங்க அந்த தண்டனை படுற மாரி, தண்டனை கிடைக்கிற மாரி வைக்கணும். அது மாரி தான் வைக்கணும். ஆ ஏன்னா சினிமா எடுக்கிறவங்க அவங்க எடுக்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு வந்து எப்படி எடுக்காம இருக்க முடியும்? ஸோ அதுக்கு வந்து அவங்க வைக்கிறது தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிப்பான் அப்படிங்கிற ஒரு இது வந்து கருத்த வந்து அவங்க தெரியிற மாரி, மக்களுக்கு தெரியிற மாரி படம் எடுக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த சமூகத்தில அது மாரி நடக்குதுன்னா, எல்லாருக்கும் தான் பொறுப்பு இருக்கு. எல்லாரும் தான் அத வந்து செயல்படுத்தணும். அது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சமயத்தில சில பார்த்தீங்கன்னா, சில ஹீரோஸ்லாம் நெறைய வந்து ஆன்டி ஹீரோவா நடிப்பாங்க, வில்லனா நடிப்பாங்க. ஆன்டி ஹீரோவா நடிப்பாங்க. அத கூட வந்து அவங்க ரசிகர்லாம் ஆஹா! ஓஹோ! எப்படின்னா ஒரு கெட்டவனா ஒரு ஹீரோவ காமிச்சா கூட, அத கூட வந்து தூக்கி கொண்டாடி, ஆஹா! வெரி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அத படம் ஓடுது. அத வந்து பாராட்டுறாங்க. அது வந்து ஹீரோ வந்து தப்பு பண்றவனா இருந்தா கூட, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோ, அவங்க ஃபேன் அப்படிங்கிறனால அதவும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அதையும் ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு ஒரு பாடுறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அது ஒண்ணு. ஸோ அத வந்து சினிமாவா சினிமாவா பார்த்தா ஓகே. மத்தபடி அத வந்து பர்சனலா எடுத்துக்கிட்டு பண்ணக்கூடாது. சில பேர் அவங்க ஹீரோ பண்ற மாரி அதே ஃபாலோவர்ஸ் கூட இருப்பாங்க. அவங்க பண்ற மாரி நம்மளும் பண்ண கூட நெனப்பாங்க. அது பாதகமா முடியக்கூடாது ஒண்ணு. இன்னொன்னு இந்த பயணம் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல கூட இப்படிதான். அவரு பப்ளு வந்து ஃப்ளைட்ட வந்து ஹைஜாக் பண்ணிடுவாங்க. அதுல டெரரிஸ்ட்லாம் வர்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சொல்லுவாரு, "நீங்க சினிமால ஐம்பது பேர் நூறு பேர்லாம் அடிச்சிருக்கீங்க. ஸோ நான் தூங்குறேன். தூங்கி எந்திரிச்சோனே எல்லாரையும் இந்த மாரி அடிச்சிருவீங்கன்னு" சொல்லி பக்கத்துல ஒரு காமெடியா வச்சிருப்பாங்க. பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்தப்ப, "என்னது ஒண்ணுமே பண்ணலையா நீங்க?" அப்படின்னு கேட்டப்ப, அந்த ஹீரோ சொல்லுவாரு, "ஐய படத்துலலாம் அடிக்கிறது நிஜத்துல எப்படி நம்ம அவ்வளோ பேர்லாம் எப்படி அடிக்க முடியும்? அதெல்லாம் முடியவே முடியாது" அப்படிம்பாரு. ஸோ அந்த படத்துல அதையும் ஒரு எப்படி வச்சா கூட காமெடியா வச்சா கூட அதையும் வந்து பாருங்க, ஒரு ஹீரோவாங்கிறது ஆக்டிங் தான். ஸோ இவ்வளோ பேர்லாம் அடிக்கிறதுங்கிறது ஒரு பாசிபிளே கிடையாது அப்படிங்கிற மாரி உணர்த்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அது பெரியவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சா கூட, சின்ன பசங்களுக்குலாம் இது மாரி வந்து பாதிக்கப்படுறாங்க பார்த்தீங்களா? அதுக்காக சொல்றேன். அதே மாரி வந்து இன்னொன்னு வந்து நம்மளும் வந்து எங்கேயோ நடக்குது. இது மாரி விஷயம்ல நெறைய விஷயம் வந்து எங்கேயோ தான் நடக்குது. நம்மளுக்கு என்ன அங்க நடந்தது, இங்க என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதையுமே இந்த காலத்துல வந்து நம்ம எதையுமே வந்து அலட்சியமா விட முடியாது. எங்க நடந்தாலும் அத நம்ம ஒரு அவேர்னஸா எடுத்துக்கிட்டு, நாளைக்கு வேற இடத்துல நடக்கிறது நம்ம ஊர்லயும் நம்மளுக்கும் நடக்கலாம் அப்படிங்கிற மாரி எடுத்து நம்ம ஒரு அ அவேர்னஸோட தான் இருக்கணும். அத எப்படி வந்து ப பாதுகாக்கணும், எப்படி பண்ணணுங்கிறத நம்ம இருக்கணும். இப்ப கொரோனாவே வந்தது பாருங்க. அப்ப வந்து எங்கேயோ சைனால வந்து சொல்லி யாருமே வந்து சீரியஸா எடுத்துக்கல. சைனால தானே வந்தது அப்படின்னு சொல்லி அலட்சியமா இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எவ்வளோ உலகம் ஃபுல்லா வந்து எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துச்சு பார்த்தீங்களா? ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் எங்கோ நடக்குது, யாருக்கோ நடக்குது, நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு இல்லையே, நம்ம ஊர்ல இல்லைன்னு சொல்லி நம்ம அலட்சியமே படுத்தக்கூடாது. எந்த ஒரு விஷயம் தப்பா நடந்தாலும் ஒவ்வொன்றையும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு, நம்ம வந்து என்ன பண்ணணும், அதுக்கு வந்து எப்படி ப்ரிகாஷனோட இருக்கிறது, எப்படி ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வோட நம்ம இருக்கணும். அது கண்டிப்பா இந்த இருக்கிற இந்த காலகட்டத்தில வந்து அந்த சொசைட்டிக்கு வந்து கண்டிப்பா அது தேவை. நம்மளும் வந்து மத்தவங்களுக்கும் நாலு பேர் பார்த்தா கூட கண்டிப்பா சொல்லணும். இப்படி நடந்ததாம்ல நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். இருந்தாலும் நம்ம சொல்லி நம்மளால முடிஞ்சு நாலு பேர் மாறினா நல்லது தானே உங்களுக்கு. அதே மாரி அந்த காலத்துலலாம் படங்கள் வருங்க. நல்ல கருத்துள்ள படம், நல்லபடியா நம்ம எவ்வளவு ப குடும்ப படம், நல்ல கருத்து சொல்ற மாரி வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனா இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா, போட்டி ஒரு காம்படிஷன் வந்ததுனால பிரம்மாண்டமா எடுக்கிறோம், செலவு பண்ணி எடுக்கிறோம்னு சொல்லி ரொம்ப வன்முறை காட்சிகள்லாம் படத்துல எக்கச்சக்கமா ஆயிட்டே போகுது. சிலலாம் சினிமான்னு சொல்லி நம்மளாலேயே பார்க்க கூட முடியல. அவ்வளோ வன்முறை வச்சிருக்கிறாங்க. அது என்ன பண்றாங்க, சென்சார் பண்றப்ப அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் குடுத்துறாங்க. அடல்ட்ஸ் ஒன்லின்னு சொல்லி ஏ சர்டிஃபிகேட், இல்ல யூஏ குழந்தைங்களோட பார்க்கலாம். இல்லன்னா வந்து நார்மலா எல்லாருமே பார்க்கலாம். அது மாரி குடுத்துர்றாங்க. ஸோ இது மாரி வன்முறைகள் இருந்தாலும், அத வந்து இந்த வன்முறைகள் இருக்கிற மாரி கண்டிப்பா அந்த அது மாரி காட்சிகள்லாம் நீக்கிடணும் ஒண்ணு. அடுத்தாப்புல இது மாரியும் வந்து ஒரு தப்பு பண்ற மாரியோ, இது மாரி இல்லீகலா பண்ணி சம்பாரிக்கிற மாரியோ படம் வந்தா கூட, அதுக்கும் வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் குடுக்குற மாரி சென்சார் பார்க்கணும். ஏன்னா, அத வந்து சின்ன பசங்கலாம் பார்த்துட்டு ரொம்ப இது மாரிலாம் நடக்குதுன்னா, நாளைக்கு எது வேணா அப்படி நடக்கலாம். அதுக்காக வந்து அதையும் வந்து உஷாரா இருக்கணும். ப பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் கையில தாங்க இருக்குது. அதாவது வந்து சில பேர் வந்து அடிக்கடி வந்து பெ பெரியவங்களே நெறைய சினிமா பார்ப்பாங்க. அ பழக்கமா இருக்கும். அதே மாரி போறப்பயும் குழந்தைங்கள கூட்டி போய் பண்ணுவோம். ஸோ நம்மளும் குழந்தைங்களுக்காக அதெல்லாம் வந்து நல்லது கெட்டது வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் குடுத்து, நம்ம வ வளர்க்கணும். ஏன்னா நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணி தானே ஆகணும். இந்த பசங்கள நல்லபடியா வளர்க்கணும். இந்த இருக்க நெறைய சுத்தி நம்ம சுத்தியும் தவறு நடக்குது. நெறைய இப்ப நம்ம நம்ம சமுதாயத்திலேயே நெறைய எவ்வளோ எவ்வளவோ பிரச்சனை வருது. கொலை, கொள்ளன்னு நெறைய நடந்துட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர் எடுத்தோம்னா அவ்வளோ நடக்குது. இது இது வந்து பசங்களுக்கு இது கூட தெரியாம ஆனா சினிமாங்கிறது ரொம்ப சீக்கிரமா ரீச் ஆயிடும் எல்லாருக்குமே. அத பார்த்தோனே ரொம்ப ரீச் ஆனா அத வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ டீச்சர்ஸ் கையிலயும், பேரண்ட்ஸ் கையில தான் இருக்குது. அத வந்து எப்படி பசங்க நல்வழியா கொண்டு போகணும், சின்ன வயசுலேருந்தே எப்படி வந்து அவங்களுக்கு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிறத புரிய வைக்கணும். இல்ல சினிமா மட்டும் நான் சொல்ல நடந்ததுனால நான் சொல்றேன். அத வந்து பார்த்துட்டு அது மாரி இன்ஸ்பயர் ஆயி பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல. அதனால சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிறது அதையும் வந்து ரொம்ப சினிமா பார்க்குறது பசங்களுக்கும் கொஞ்சம் எப்படி கம்மி பண்ணி என்னன்னு சொல்லிட்டு, நம்மளும் வந்து பசங்களுக்காக நம்மளும் சிலது வந்து நம்முடைய இதையும் வந்து கொஞ்சம் பொழுதுபோக்கையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். பசங்கள நல்வழிப்படுத்துறதும், பண்றதும் பேரண்ட்ஸ் கையில தான் இருக்குது. அது பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கணும். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேங்க. அ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.